Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேர் கேட்ட ஒரு கொஸ்டினுக்கு தான் நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டது, எனக்கும் bracelet business பண்ண ஆசையாக இருக்குது, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்னென்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து கொரியர் பண்ணுறது வந்து அட்டை பாக்ஸ் இல்லாட்டி கொரியர் பாக்ஸ் இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க பொருளை வச்சு தான் நம்ம இவ்வளோ நாள் வந்து கொரியர் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ உங்களுக்காண்டி நான் ஒரு ப்ராடக்ட் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் உங்களுக்கு வந்து நம்ம கொரியர் பண்ணி கொடுத்தா, ஸோ நீங்கள் வந்து உங்களோட மெட்டீரியல்ஸை அதில் போட்டு வச்சுக்குவீங்க அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம வந்து இனிமேல் இந்த பாக்ஸில் தான் நம்ம வந்து கொரியர் பண்ண போகிறோம். அட்டை பாக்ஸ் நம்ம கொரியர் கவர்லாம் நம்ம பேக் பண்ணும்போது அதை வந்து நம்ம பிரிச்சுட்டு நம்ம தூக்கி போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் வந்து நம்ம கொரியர் பண்ணி கொடுத்தா, ஸோ அந்த உங்களோட மெட்டீரியல்ஸ் வந்து இதில் வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்குவீங்க. ஸோ அதுக்காண்டி தான் என்னால் முடிஞ்ச ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட் மாதிரி இது வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். நம்மளோட பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆக டெவலப் ஆக நம்ம பாக்ஸும் நம்ம பெருசாயிரும். ஸோ இந்த மாதிரி பாக்ஸும் நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம கொண்டு வந்துடலாம். ஸோ நல்லா டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸில் வந்து நம்ம வந்து மெட்டீரியல் போட்டு கொடுத்தா நீங்கள் வந்து இதில் வந்து உங்களோட திங்ஸ்லாம் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி நீட்டாக வச்சுக்கலாம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்பவே முக்கியம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய ஆர்டர்ஸ் கொடுங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம பிகினர் கிட் காம்போவில் என்னென்னலாம் வரும் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லிடலாம். ஸோ 300 ருபீஸ் காம்போ வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அது சின்னதாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு தான் ஒரு கற்றுக்கிறதுக்கு நம்ம வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கிட்டு வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சேல் பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். நம்மக்கிட்ட இந்த காம்போ தான் ரொம்பவே சேல் ஆகும். ஸோ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த காம்போ தான் வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த காம்போவில் என்னென்னலாம் வரும் அப்படின்னா, 2 ஃபுல் லைன் வந்து கிராக்கல் பீட்ஸ் வந்துடும், 2 ஃபுல் லைன் வந்து ஜெல்லி பீட்ஸ் வந்துடும். இல்லை ஒரு லைனில் வந்து 100 பீட்ஸ்க்கு மேலே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம 4 லைன் வந்து வச்சுருக்கோம். அடுத்து நம்ம வந்து 10 பேக்கிங் கவர் வந்து கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் ஒரு எலாஸ்டிக் வந்து வச்சுருக்கோம் இது கூட. அப்புறம் இதில் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து bracelet இடையில நம்ம மேக் பண்ணுறதுக்காண்டி ஸ்டோன் ஸ்பேசஸ் வந்து நம்ம ஒரு பேக்கெட் வந்து வச்சுருக்கோம். அப்புறம் ஐ பின் ஹெட் பின் வந்து ஒரு பேக்கெட் வந்து வச்சுருக்கோம். அடுத்து வந்து நம்ம இந்த மாதிரி வந்து சாக்லேட் பீட்ஸ் வந்து வச்சுருக்கோம். ஸோ இது கிட்ஸுக்கெலாம் நம்ம மேக் பண்ணி கொடுக்கும்போது இந்த மாதிரி பீட்ஸ் வந்து நம்ம போட்டு கொடுத்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதில் ஒரு பேக்கெட் வந்து நம்ம வச்சுருக்கோம். இது ட்ரெண்டிங் பீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் ஒரு பேக்கெட் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பீட்ஸுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு 7 சாம்ஸ் வந்து இது கூட வச்சுருக்கோம். ஸோ இந்த சாம்ஸ் கூடவே ஜம்பரிங்கும் வந்துடும். நம்ம சாம்ஸ் கலெக்ஷன் எப்போதுமே நம்ம பீட்ஸுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் நம்ம வந்து சாம்ஸ் வந்து வைப்போம். இதே மாதிரி நம்மக்கிட்ட வாங்குகிற சாம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஜம்பரிங் கொடுத்துருக்கோம். ஸோ ஜம்பரிங் தனியாக வாங்குற வேண்டிய உங்களுக்கு கவலையே கிடையாது. ஸோ ஒரு சாம்ஸ் வாங்கினா கூட அதுக்கான ஜம்பரிங் வந்து நான் கொடுத்துருவேன். இந்த 7 ஜம்ப்ஸுக்கும் நம்ம வந்து ஜம்பரிங்கும் அது கூட சேர்த்து வச்சாச்சு. அடுத்து நம்ம வந்து பிளாஸ்டிக் பீட்ஸ் வந்து ஒரு பேக்கெட் வந்து வச்சுருக்கோம். ஸோ இதில் 50 பீட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதுவும் நம்ம இது கூடவே வச்சுருக்கோம்.
இந்த காம்போ வந்து புதுசாக இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த காம்போ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தனித்தனியாக நம்ம என்னென்னலாம் இதுக்கு வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக இந்த காம்போவை நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு சேர்த்து 500 ருபீஸ் தான். ஸோ வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும். ஸோ இந்த காம்போ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த காம்போவை வச்சு நீங்கள் வந்து 22 bracelet வந்து நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். ஒரு bracelet நீங்கள் 40 ரூபா 50 ரூபான்னு சேல் பண்ணால் கூட நீங்கள் இந்த 22 பிரேஸ்லெட்டுமே வச்சு நீங்கள் வந்து 1000 ரூபாய்க்கு மேலேயே நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த காம்போ கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணும் அப்படின்னா இந்த காம்போ கூடயே நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த காம்போ கூடயே வந்துடும். ஸோ என்னை எக்ஸ்ட்ரா நீங்கள் வாங்குறதுக்கு மட்டும் நான் எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் போடுவேன். ஸோ மற்றபடி வந்து டெலிவரி சார்ஜ்லாம் தனியாக அது கிடையாது. ஸோ அந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்குவாங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் தேவைன்னா கூட இந்த காம்போ வாங்கி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த 500 ருபீஸ் காம்போ ரெண்டு காம்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ 300 ருபீஸ் காம்போவும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த காம்போ எப்போதுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் இது வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதே மாதிரி நம்மக்கிட்ட இன்னொரு 500 ருபீஸ் காம்போ இருக்குது. ஸோ ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த காம்போவில் வந்து இதில் இருக்க மெட்டீரியல் மாதிரி வராது, அதில் வேறு மாதிரி மெட்டீரியல் வரும். ஸோ உங்களுக்கு எந்த காம்போ தேவையோ அது வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வாங்கலைனாலும் பரவாயில்ல. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா மெயினாக உங்களுக்கு இந்த ஐட்டம்லாம் தான் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ எங்கே வாங்கினாலுமே இந்த ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாங்கிக்கோங்க. இந்த மெட்டீரியல்ஸ் தான் உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா சேல் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அதிக ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதிக மாடல்ஸ் இது மாதிரி செய்கிறதுக்கு இயரிங்கு, செயின் இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ தான் நியூவாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா எப்போதும் நான் எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த ஒரு விஷயம் தான், அதிகமாக மெட்டீரியல் வாங்காதீங்க. ஸோ என்கிட்டே நான் வாங்கினாலும் அதை தான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முக்கியமாக என்ன தேவைங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ அதிகமாக நீங்கள் மெட்டீரியல் வாங்கி உங்களுக்கு சேல் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து அது லாஸ் ஆகும். ஸோ அதனால ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு 10-20 bracelet வந்து செய்கிற மாதிரி மட்டும் நீங்கள் மெட்டீரியல் வாங்கிக்கோங்க. ஸோ அது நல்லா சேல் ஆயிடுச்சு, நல்லா ரன் ஆகுது, பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகுது அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்து மெட்டீரியல் வந்து நீங்கள் அடுத்தடுத்து நிறையா வாங்கி நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். இன்னும் சில பேர் வந்து வீடியோஸ்லாம் நிறைய பேரோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இவங்க நிறைய வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த மாதிரி நம்மளும் வாங்கிக்கலாம் அப்படின்னா ஸோ கொஞ்சம் சின்ன பசங்களாம் கொஞ்சம் ஆர்வமாக நிறைய பொருள் வாங்கி அது வந்து சேல் ஆகலைன்னா உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? அது உங்களுக்கு தான் லாஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி செய்யாதீங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க. வாங்கி சேல் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுத்தடுத்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ண உடனே யாருக்குமே நல்லா வந்து டெவலப் ஆகாது, நல்லா வந்து சேல் ஆகாது. கொஞ்சம் இதுக்கு நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமருக்கு எவ்வளோ எவ்வளோ தெரியப்படுத்த முடியுமோ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பேருக்கு நீங்கள் தெரியப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு கஸ்டமர் வருவாங்க. ஸோ நம்ம வாங்கி நம்ம வீட்டில் வச்சுருந்தோன்னா யாருக்குமே தெரியாது. நம்ம வந்து சேல் பண்ணுறோம், இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு அவங்களுக்கு எவ்வளோ பேருக்கு நீங்கள் சொல்லி தெரிய வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு கஸ்டமர் வருவாங்க. இப்போ உங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல் வந்து ஸ்டார்டிங்கில் வாங்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும், க்ளியராக சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.